சிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பராம். Advaita seven eight six அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நம்ம பார்க்க போகிறது மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அபிஷேகத்தை பார்க்க போகிறோம். எதனால் இந்த பதிவு இன்றைய தினம் நாம் பார்க்குறோம் அப்படின்னா, நாளைய தினம் தை மாதத்தில் வருகின்ற வளர்பிறை வெள்ளிக்கிழமை, இந்த தை மாதத்தினுடைய நிறைவு வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு பூஜையை நாளைய தினம் நீங்கள் ஆரம்பம் செய்வது மிகவும் சிறந்தது. முடியாதவர்கள் எந்த வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் இந்த ஒரு அபிஷேகத்தை ஆரம்பம் செய்யலாம். இந்த அபிஷேகம் நாம் செய்வதனால நமக்கு ஏற்படுகின்ற நன்மைகள் என்ன என்பதை பற்றி நாம் பார்த்துட்டு எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக தண்ணீர், ஜலம் அப்படின்னாலே மகாலட்சுமி ஸ்வரூபமாக நாம் பார்க்குறோம். நிறைய தண்ணியை வீண் பண்ணக்கூடாது அப்படிலாம் வந்து நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதற்கான காரணங்களையும் சொல்லி மகாலட்சுமி தாயார் தண்ணி அதிகமாக நாம் செலவு பண்ணக்கூடாது, சிக்கனமாக தான் பண்ணணும் அப்படின்னு. அப்போது மகாலட்சுமி தாயாரின் சுரூபமாக நாம் தண்ணீரை வந்து பார்க்குறோம். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா வெட்டி வேர். இந்த வெட்டி வேர் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே அதில் அதிகப்படியான நறுமணம், பொதுவாக நறுமணம் இருக்கும், ஆனால் இதில் அதிகப்படியான நறுமணம் என்பது இதில் வந்து இருக்கும். பொதுவாக நறுமணம் இருக்கின்ற இடத்தில் மகாலட்சுமி தாயார் வந்து குடிக்கொள்வாங்க. வேர் பகுதிகள் பார்த்திங்கன்னா மண்ணுக்கு கீழே வந்து வேர்கள் வந்து வளரும். மண்ணுக்கு கீழே, அதாவது பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய பொருட்கள் ரொம்பவே சக்தி மிக்கதாக கருதப்படுகின்றது. நீரும் பார்த்திங்கன்னா பூமிக்கு அடியில இருந்து தான் நமக்கு வருது. இப்போ நம்ம ஒரு போர் போட்டாலும் சரி, ஒரு கிணறு வெட்டினாலும் சரி, நமக்கு கீழே இருந்து தான் வருது. பூகர்ப்பம் அப்படின்னு பேர், பூகர்ப்ப ஜலம் அப்படின்னு பேர். அந்த பூகர்ப்பத்தில் இருந்து தான் வருது. அதே மாதிரி இந்த வெட்டி வேரும் பூகர்ப்பத்தில் இருந்து உத்பவிச்சது. இந்த வெட்டி வேர் அப்படின்னா தாயாருக்கு ரொம்ப பிடிக்கும். வெட்டி வேரால மாலை செய்வது, வெட்டி வேரால கிரீடம் த தயார் பண்ணுவது, இதெல்லாம் தாயாருக்கு அணிவிப்பது, இப்படி வந்து செய்கிறாங்க. அப்போ இந்த வெட்டி வேர் அவ்வளவு சக்தியானது. இதை வந்து நாம் இந்த பொருட்களை பயன்படுத்தி தாயாருக்கு நாம் செய்யும்போது நமக்கு சீக்கிரமாக தாயாரின் அனுகிரகம் ஏற்பட்டு வீடு எப்பொழுதும் லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும். அது என்ன லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னா, எது எப்பொழுது நமக்கு தேவையோ அந்தந்த நேரத்தில் அவை நம்மிடம் வந்து சேரும் ஏதோ ஒரு விதத்தில். அப்போ நமக்கு கஷ்டம் என்பதே இருக்காது. இப்போ நம்ம பொதுவாக சொல்ல போனால் பணவரவு அதிகரிக்க இதை நம்ம பண்ணலாம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நாம் படுகின்ற கஷ்டம் எல்லாமே பணத்திற்காகத்தான். இந்த மாதிரி அபிஷேகங்களெல்லாம் செய்யும்போது தாயாரின் அனுகிரகம் ஏற்பட்டு ஸ்திரமான ஒரு வரவு என்பது நமக்கு ஏற்படும். என்ன பண்ணணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமைகளில் இந்த மாதிரி வெள்ளியில் உங்களுக்கு கிளாஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பித்தளை இருந்தாலும் பரவாயில்ல, அதில் தண்ணீர் எடுத்து அதில் இந்த வெட்டி வேரை போடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆன பிறகு இந்த வெட்டி வேரினுடைய அந்த வாசனை எல்லாமே அந்த தண்ணீரில் வந்து இறங் இறங்கி இருக்கும். அப்படியே இந்த வெட்டி வேரோடு சேர்த்து அந்த தண்ணீரை மகாலட்சுமி தாயாருக்கு அபிஷேகம் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன ஸ்லோகம் தெரியுதோ அந்த ஸ்லோகத்தை சொல்லி அபிஷேகம் பண்ணுங்க. எதுவுமே சொல்லாம வாயே திறக்காம நம்ம செய்யக்கூடாது. ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொல்லி அபிஷேகம் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இப்போ யூடியூப்ல நிறைய இருக்குது, அதை போட்டுட்டு கனகதாரா ஸ்லோகம், அஷ்டோத்திரம் இப்படி நிறைய இருக்குது, அதை போட்டுட்டு கூட அபிஷேகம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஓ மகாலட்சுமியை நமஹா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இந்த வெட்டிவேர் ஜலத்தினால அபிஷேகம் செய்த பிறகு தாயாருக்கு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டு இந்த வெட்டிவேர் திரவத்தை நாம் தண்ணீர் கலந்த இந்த வெட்டிவேரை நாம் அப்படியே அபிஷேகம் பண்ணி அதை பத்திரப்படுத்தி வச்சு வீடு முழுவதும் நாம் வந்து தெளிப்பது ரொம்ப சிறந்தது. இப்படி ஒரு பதினாறு வெள்ளிக்கிழமைகளோ அல்லது ஒரு எட்டு வெள்ளிக்கிழமைகள் செய்யுங்களேன், உங்களுக்கே ஒரு நல்ல மாற்றம் என்பது ஏற்படும். இந்த ஜலத்தால் அபிஷேகம் செய்வது, அந்த ஜலத்தை வீடு முழுவதும் வந்து நாம் வந்து புரோக்ஷணம்னு சொல்லுவாங்க. அதாவது தரையில் படாமல் சுவறுகளில் தெளிப்பது, இதற்கு புரோக்ஷணம் அப்படின்னு பேர். அந்த ஜலத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மாயிலையோ அல்லது வந்து ஒரு வெற்றிலையோ அல்லது ஏதாவது ஒரு இலை வச்சு அந்த தண்ணீரை வந்து வீடு முழுவதும் ஒரு புரோக்ஷணம் மாதிரி பண்ணுங்க. இது வந்து இப்போ மந்திர ஜலமாக மாறுது. ஏன்னா நம்ம மந்திரம் சொல்லி தானே அபிஷேகம் பண்ணினோம். அப்போ மந்திரம் சொன்ன தண்ணீர், வெட்டி வேர் கலந்த தண்ணீர், தாயாருக்கு அபிஷேகம் பண்ணின தண்ணீர், இவற்றை வந்து வீடு முழுவதும் நீங்கள் வந்து புரோக்ஷணம் பண்ணுவதனால வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் எல்லாமே வந்து வெளியில் போயிட்டு வீட்டில் எப்பொழுதும் பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படும். அதற்கு பிறகு தாயாருக்கு தூப தீப ஆரத்தி நைவேத்தியம் வச்சு மனசார வேண்டிக்கோங்க. ரொம்ப எளிமையான பூஜை. ஒரு எட்டு வெள்ளிக்கிழமை செய்து பாருங்கள். நாளைய தினம் வந்து முடிஞ்சால் நீங்கள் வந்து பிராரம்பம் பண்ணுங்கள். காலை பிரம்ம முகூர்த்தம் அல்லது காலை நேரம் அல்லது மாலை நேரம். மாலை நேரத்தில் பண்ணுறீங்க அப்படின்னா குளிச்சுட்டு பண்ணுங்க. நாளைய தினம் முடியல அப்படின்னா ஒரு பௌர்ணமி, ஒரு நல்ல சுப முகூர்த்த நாள், அந்த மாதிரி நாட்களில் ஆரம்பம் செய்து, இப்போ நீங்கள் பௌர்ணமியில் ஆரம்பம் செய்தாலும் எட்டு வெள்ளிக்கிழமை கணக்கு வச்சுக்கோங்க. பௌர்ணமி எந்த நாள் வந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நீங்கள் வந்து ஒரு எட்டு வெள்ளிக்கிழமை கணக்கு வச்சுக்கோங்க. ஆரம்பம் செய்வது பௌர்ணமியாக இருக்கட்டும். அதுவும் முடியலன்னா ஒரு நல்ல நாள், நல்ல ஒரு வெள்ளிக்கிழமை என்று ஆரம்பம் செய்யுங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு பலன்கள் வந்து கிடைப்பதை நம்மால் கண்கூடாகவே பார்க்க முடியும். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நிச்சயமாக கண்டிப்பாக கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.